வெற்றிவேல் முருகா, சக்திவேல் முருகா, ஞானவேல் முருகா, நான் மனசுல நினைச்சிருக்கிறது நீதான் நிறைவேற்றி வைக்கணும் முருகா. முருகா.
வள்ளியம்மே, ஒவ்வொரு நாளும் நானும் பார்த்துட்டே இருக்கேன். உள்ள உருகி கண்ணீர் வடிச்சு ஆண்டவங்கிட்ட அப்படி என்னமா வேண்டிக்கிறேன்?
அவனுக்கு தெரியுங்க.
உண்மைதாம்மா, அவனுக்கு தெரியாத இந்த லோகத்துல என்ன இருக்கு? நிச்சயமா நீ நினைச்சத பகவான் வெற்றிகரமா நிறைவேற்றி வைப்பார். பகவானே.
அம்மா வராங்க.
அம்மா படத்தை கொடுங்கம்மா. அம்மா, சாமி தரிசனம் அபிஷேகம் எல்லாம் நல்லபடியா நடந்ததுங்களா?
எல்லாம் நல்லபடியா நடந்தது. ஆமா, நீ ஏன் கோயிலுக்குள்ள வரல?
காரை விட்டுட்டு தனியா வர்றதுக்கு மனசு இல்லைங்க. உங்களுக்கு எப்படி முருகன் மேல பக்தியோ அதே மாதிரி இந்த கார் மேல எனக்கு பக்திங்க. எல் போர்டு போட்ட ஓட்ட ஆரம்பிச்சதுல இருந்து இது வரைக்கும் எனக்கு எந்த விதமான ஆக்சிடென்ட்டுமே நடந்தது இல்லைங்க.
உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்லிருக்கேன் குளிக்காம வண்டி எடுக்க கூடாதுன்னு. அதை மறைக்கிறதுக்கு இப்படி ஒரு பொய் வேற. இனிமே இப்படி செஞ்ச அப்பா கிட்ட சொல்லி உடனே ஆள மாத்திடுவேன்.
ஐயோ, அந்த மாதிரி செய்யாதீங்கம்மா. தலைமுறை தலைமுறையா உங்க வீட்டுல நாங்க வண்டி ஓட்டுறோம். இந்த ஒரு தடவை மன்னிச்சிருங்க. உட்காருங்கம்மா.
பாண்டியன் காப்பி காப்பி கத்திட்டு இருந்த காதுல விழல.
ஐயா, கேட்டதுங்க, பால் இல்லைங்கய்யா.
பால் இல்லையா? வாங்குற பால்லாம் என்ன?
கோயிலுக்கு சின்னவ கொண்டு போயிட்டாங்க எந்த பாலையும்.
Bloody nonsense. கோயில் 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 வரட்டு பைத்தியம்.
அப்பா,
ஏமா நீ செய்யறது கொஞ்சமாவது நல்லா இருக்குதா? பால் எல்லாத்தையும் கோயில் கொண்டு போயிட்டு நான் காப்பி கூட குடிக்கிறேன்.
காசு எதுக்குப்பா? அமுதமே கொண்டு வந்திருக்கேன், சாப்பிடுங்க.
என்னம்மா அது?
முருகனுக்கு அபிஷேகம் பண்ண பால்.
வள்ளி, நான் சொல்றேன் தப்பா நினைக்காத. தாயில்லா பொண்ணாச்சேன்னு ஆசையா பூ வாங்கி கொடுத்தா அதை மாலையா கட்டி முருகனுக்கு போட்டுடுறேன். பொன் வாங்கி கொடுத்தா அதை வேல் செஞ்சு வச்சிடுறேன். துணிமணி எடுத்துக்கமான்னு சொன்னா அதை பட்டாடையா வாங்கி அந்த முருகனுக்கே சாத்திடுறேன். இப்படி எதை செய்யறதுக்கு சொன்னாலும் அதை முருகனுக்கே செய்ய சொல்லிடுறிய. உனக்கு கல்யாணம் செய்து வைக்கணும்னு ஆசைப்படுறேன், அதையும் அந்த முருகனுக்கே செய்ய சொல்லிடாரு.
நிச்சயமா சொல்ல மாட்டேன். ஆனா மாப்பிள்ளையை தேர்ந்தெடுக்கிற உரிமையை மட்டும் எனக்கு கொடுத்துருங்க.
உனக்கு நல்ல மாப்பிள்ளையா நானே தேர்ந்தெடுத்திருக்கேன். நாளைக்கு பார்த்துட்டு நல்ல பதில் சொல்லு.
நீங்க சொல்றபடியே செஞ்சிருவோம். முதல்ல பொண்ணை வர சொல்லுங்க.
கோயிலுக்கு போயிருக்கிறா, இப்ப வந்துருவா. இந்த வந்துட்டாளே.
வாம்மா வள்ளி, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாங்க.
மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாங்களா? வாங்க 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 வாங்க. வணக்கம் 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 வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். நீங்க எல்லாம் வருவீங்கன்னு தெரிஞ்சுதான் அம்மா கோயில்ல பாலாபிஷேகத்தை தடபுடலா நடத்துனாங்க.
அடிக்கடி கோவிலுக்கு போவாங்களா?
அதாம்மா மாப்பிள்ளை, மாப்பிள்ளையுடைய தகப்பனார், தாயார்.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஏன் விபூதி இட்டு மாட்டீங்க?
நான் விபூதி பூசுற வந்தான். வேஷ்டி சட்டை போட்டு இருந்தா திருநீரு மேட்சா இருக்கும். புல் சூட்டுக்கு அது அவ்வளவு நல்லா இருக்காது.
ஓஹோ, சூட்டுக்கு சுண்ணாம்பு தான் மேட்ச் ஆகுமா?
What?
இது பவுடர் தான் மேட்ச் ஆகுமான்னு.
அப்பா,
கொஞ்சம் நேரம் வந்துடு.
என்ன எல்லாரும் ஒரு மாதிரி பாக்குறீங்க? பொண்ணுக்கு ரொம்ப மாப்பிள்ளைய பிடிச்சு போச்சு.
எனக்கு இந்த மாப்பிள்ளை பிடிக்கலப்பா.
காரணம் அவன் திருநீர் பூசல் என்று தானே.
இல்லப்பா, திருநீரை பூசிக்காதனால தீயவன்னு முடிவு பண்றவன் நான் இல்ல. கோட்டுக்கும் சூட்டுக்கும் இது பொருத்தமா இருக்காதுன்னு சொன்னாரே, அதனாலதான் வேண்டான்னு சொல்றேன்.
நாகரிகமான பையன், அவன் சொன்னதுல என்னம்மா தப்பு?
ட்ரெஸ்ஸுக்கு கொடுக்கிற மதிப்பை ஆண்டவனுடைய பிரசாதத்துக்கு தரமாட்டேங்கிறாரே. நாளைக்கு சொத்துக்கும் சுகத்துக்கும் கொடுக்கிற மதிப்பை மனைவிக்கு கொடுப்பாருன்னு என்னப்பா நிச்சயம்?
பணக்காரன், படிச்சவன், மரியாதையான பையன், நல்ல யோஜனை பண்ணிக்கமா.
அப்பா, எனக்கு புருஷனா வர்றவருக்கு ஊர்ல ஆஸ்தி தேவையில்லை, நெத்தியில விபூதி தான் தேவை. எந்த காலேஜ்ல படிச்சு பட்டம் வாங்கியிருக்காருன்னு பாக்காதீங்க, எந்த கடவுளுக்கு பக்தர்னு பாருங்க. உங்க முன்னாடி எப்படி நிக்கிறாருங்கிறது முக்கியம் இல்ல, கடவுளுக்கு முன்னாடி எப்படி நிக்கிறாருங்கிறதா முக்கியம்.
வள்ளியம்மே, நீ சொல்ற இந்த லட்சணங்கள்லாம் படிச்சவனுக்கு இருக்காது, பண்டாரத்துக்கு தான் இருக்கும்.
பண்டாரமா இருந்தாலும் பரவாயில்ல, முருக பக்தரா இருந்தா போறோம்.
ஜெய் முருகா.
யோ, அறிவு இருக்கா அவனுக்கு? குறுக்க வந்து தொலைக்கிறியே. நான் மட்டும் பிரேக் போடலன்னா இந்நேரம் மண்டை கிரேக்கா.
என் முருகன் இருக்க வரைக்கும் ஒரு காலம் அப்படி நடக்க விட மாட்டான். நில்லு, எனக்கு அவசரமா பணம் வேணும்.
வேணுமா?
எவ்வளவு வச்சிருக்க?
நோ நோ நோ, என்கிட்ட ஒரு பையன் ஒரு நைய பைசா கிடையாது, சுத்தமா கிடையாது, ஒரு காசு கிடையாது, சத்தியமா.
இல்லைன்னு வாய் சொல்லுது, இருக்கேன்னு கை சொல்லுது. எடு
விளையாடாத விளையாடாத,
எடு.
கொடுத்துறேன் கொடுத்துறேன். ஒரே ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு அஞ்சு ரூபா விட்டுட்டு பாக்கி எடுத்து
எனக்கு தேவை இருபத்தஞ்சு ரூபாய், நீயே எடுத்துக்கொடு. முருகன் உங்களை காப்பாத்துமா. ஜெய் முருகா.
காப்பாத்திட்டான் காப்பாத்திட்டான்.
இந்தாங்க இருபத்தஞ்சு ரூபாய்.
ஆச்சரியமா இருக்கா? இன்னைக்கு காலையில முருகன் கோவில்ல குழந்தைக்கு மருந்து வாங்கி கொடுக்க ஊர் ஊரா கேட்டோம், இருபத்தஞ்சு ரூபாய் கிடைக்கல. மருந்து வாங்கி கொடுக்கலேனா குழந்தை உயிருக்கே ஆபத்து வந்துருமோன்னு ஆத்திரப்பட்டு கடவுளை கண்டபடி திட்டிக்கிட்டு இருந்ததை நான் கேட்டேன். ஏன் முருகனை யாராவது குறப்பட்டாலோ திட்டினாலோ என்னால பொறுத்துக்க முடியாது. அதான் பணத்தோட வந்தேன்.
கடவுளே கைவிட்டுட்டா, நீ வந்து காப்பாத்திட்டியப்பா.
இல்ல இல்ல, அவன் தான் காப்பாத்துறான், அந்த முருகன் தான் காப்பாத்துறான். முருகா எங்கே அந்த முருகன் தான் கொடுத்தான்னு மூணு தடவை சொல்லுங்க பாப்போம்.
முருகன் கொடுத்தான், முருகன் தான் கொடுத்தான், முருகன் தான் கொடுத்தான்.
ஜெய் முருகா. முருகா, அந்த குழந்தையை காப்பாத்து. ஜெய் முருகா, ஜெய் முருகா.
தம்பி, நீ யாருன்னு சொல்லாம போறிய தம்பி.
முருகன் அடிமைகளுக்கு முழு நேர தொண்டர். ஜெய் முருகா, ஜெய் முருகா.
யாரும் வேலை செய்ய வேண்டாம், எல்லாரும் இப்படி வாங்க. இந்த கல்யாணம் நடக்காது, தயவு செய்து எல்லாரும் வீட்டுக்கு போங்க.
என்னங்க
வேலம்ம, கந்தர் அனுபூதியை காலமெல்லாம் படிச்சுக்கிட்டு வந்தோம். கால் கடுக்க கடுக்க அவன் மலையெல்லாம் ஏறி இறங்கினோம். கிருத்திகைக்கு கிருத்திகை பட்டி கிடந்தோம். அதுக்கு அந்த முருகன் செய்த துரோகத்தை பாத்தியா? அவன் ஒரு தெய்வமா? இரக்கமில்லாத அரக்கன், துரோகி.
இல்ல, கருணையே உருவான தெய்வம். நினைச்ச மாத்திரத்திலே கவலையை வரட்டவன், கண்ணீரை துடைக்கிறவன். இனி ஒரு தடவை அவனை பத்தி தப்பா பேசுறீங்க, நான் சும்மா விட மாட்டேன். எதுக்காக அவனை திட்டுறீங்க?
கையில காசே இல்லாத எனக்கு இருக்கிற ஒரே பெண்ணுக்கு எப்படி கல்யாணம் செய்வேன்னு முருகனுடைய காலை பிடிச்சி தினம் தினம் அழுதுகிட்டே இருந்தேன். திடீர்னு ஒரு நாள் முதலாளி பணம் தரேன்னு சொன்னப்ப கந்தன் கருணை காமிச்சுட்டான்னு சந்தோஷப்பட்டு உடனே கல்யாணத்துக்கு ஆக வேண்டிய எல்லா ஏற்பாடையும் செய்துட்டேன். நாளைக்கு கல்யாணம், இன்னைக்கு பணம் இல்லைன்னு சொல்லிட்டாரு. இந்த கல்யாணம் நின்று போனா
இந்த கல்யாணம் நடந்தே தீரும். அது வரைக்கும் முருகா முருகான்னு அவன் முகத்தையே பார்த்துக்கிட்டு இருக்கு. எவ்வளவு பணம் சொன்னீங்க?
ஐநூறு ரூபாய்ங்க.
ஜெய் முருகா.
யாரோ குறுக்க நின்னு வண்டி நிறுத்த சொல்றாங்க.
வண்டியை நிறுத்துப்பா.
ஜெய் முருகா.
யார் நீங்க?
கந்தன்.
எதுக்காக வண்டியை நிறுத்துனீங்க?
வழிப்பறி பண்ண.
திருட்டு ராஸ்கல், வழிப்பறி பண்ணவா? யார்கிட்டடா?
மரியாதையா போய் அந்த மரத்தை பிடிச்சுக்கிட்டு நில்லு.
என்ன பாக்குறீங்க?
உன் கார் பேனட்ல பொருத்தி இருக்கிற வேலையும் உன் நெத்தியில இருக்க நீரையும் பார்க்கும்போது நீ ஒரு முருக பக்தை. பணம் இருக்கா?
முருகன் கோயில் நன்கொடைக்காக கொண்டு போறேன். ஐயாயிரம் ரூபாய் இருக்கு.
ஜெய முருகா. உன் பணத்துல உன் பக்தனுக்கு ஒரு சின்ன பங்கு. எடு பணத்தை. ஏன் சிரிக்கிற?
நெத்தியில விபூதி, கழுத்துல உத்ராட்சம், கோயிலுக்கு போற கோலத்துல நிக்கிறீங்க. இதுல கொள்ளையடிக்க போறேன்னு வேற சொல்றீங்க. இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு?
நீ நம்பணுங்கிற அவசியம் எனக்கு இல்ல. என்ன நம்புறவங்களுக்கு நான் உதவி செய்தாகணும். சீக்கிரம் எடு பணத்தை.
உங்களை யார் நம்பியிருக்காங்க?
கடைசி நேரத்துல ஒரு ஏழை கல்யாணம் நின்னு போச்சு. பெண்ணை பெற்றவங்க பதறி போய் நிக்கிறாங்க. பணத்தோட வர்றேன்னு சொல்லிட்டு விடிய விடிய நின்ன, யாரும் வரல. இப்ப நீ வந்த.
பக்தன் மாதிரி வேஷம் போட்டு கோயிலுக்கு போறவங்க கிட்ட கொள்ளையடிக்கிறது ஒரு புது முறை போல இருக்கு. சாமி பேரை சொன்னா போலீஸுக்கு போக மாட்டாங்க இல்லையா?
போலீஸுக்கு போனாலே எனக்கு கவலை இல்லை. கந்தசாமின்னு ஒரு பெரிய வக்கீல என் கையில வச்சிருக்க. பேசிக்கிட்டு இருக்க நேரம் இல்ல. எடு பணத்தை. ஐநூறு ரூபாய் எனக்கு போதும். இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கிறது மூலம் அந்த குமரக்கடவுளுக்கு ஒரு கோயில் கட்டி வச்ச புண்ணியம் உனக்கு கிடைக்க போகுது. வரேன்.
நில்லுங்க. எந்த இடத்துல கல்யாணம்?
இதே ஊர்ல வேல்சாமி தெரு ஆறாம் நம்பர் வீடு, கும்ப லக்கணத்துல நாளை காலையில ஒன்பது மணிக்கு மேல கல்யாணம். ஜெய் முருகா. பத்திரமா கூட்டு போ.
எனக்கு கோபம் வரத்துக்குள்ள தப்பிச்சுட்டான். இப்ப வருது எனக்கு கோபம். முதலாளி அம்மா நீங்க வண்டியில இருந்தீங்களேன்னு பார்த்தேன். இல்ல நியூட்ரல் ஆரம்பிச்சு first gear second gear third gear அடி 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 அடிச்சுன்னு போயிருப்பேன்.
இல்லன்னா அதான் பார்த்தேனே, மானம் போகுது, வண்டி எடு.
ஐயோ.
அவனை உங்களுக்கு அடையாளம் தெரியுமில்ல?
தெரியும்.
ஆல் ரைட், உடனே புறப்படுங்க. அவன் சொன்ன இடத்துல ஏதாவது கல்யாணம் நடக்குதான்னு பாப்போம்.
வாம்மா, வந்து அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கம்மா.
யாரும் நகராதீங்க. அவனை காட்டுங்க. ஏமா உங்களைத்தான். இந்த இடத்துல அந்த ஆள் இருக்கானா?
இல்ல.
நீங்க நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும்.
சரி சரி வாமா. எவனோ ஒரு ஃபூல் கல்யாணம்ன்ற பேர்ல உன்னை ஏமாத்திருக்கான். வாங்க இன்ஸ்பெக்டர்.
ஆல் ரைட், நீங்க உங்க காரியத்தை பாருங்க.
ஜெய் முருகா.